தாழ்த்தப்பட்ட மக்கள் அடிமைப்பட்டு கிடக்க வேண்டும் என்பதற்காகவே அமித்ஷா போன்றவர்கள் ஆங்கிலம் படிப்பதை விமர்சிப்பதாக காங்கிரஸ் மூத்த தலைவர் ப சிதம்பரம் குற்றம் சாட்டியுள்ளார். கடலூர் தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் பெரியவர் இளைய பெருமாளின் நூற்று ஒன்றாவது ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு காட்டுமன்னார் கோயில் பேருந்து நிலையம் அருகில் ஒடுக்கப்பட்டவர்களின் குரல் என்னும் தலைப்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் சிறப்புரையாற்றிய முன்னாள் ஒன்றிய அமைச்சரும் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவருமான ப சிதம்பரம் அமித்ஷாவையும் மோடியையும் கண்டு அதிமுகவினர் பயப்பட வேண்டிய காரணம் குறித்து கேள்வி எழுப்பினார். முருகர் மாநாட்டில் அறிஞர் அண்ணாவை விமர்சித்த போது மௌனம் காத்த அந்த கட்சியினர் இந்த முன்னணி முன்னேற்ற கழகம் என பெயரை மாற்றிக்கொள்ள வேண்டும் எனவும் விமர்சித்தார்.
ஆங்கிலம் படிப்பது வெட்கக்கேடு என்று சொல்கிறார்களே, யாரை பார்த்து சொல்கிறார்கள்? சமுதாயத்தின கீழ்த்தட்டத்தில் இருக்கக்கூடிய எளிய மக்கள், ஏழை மக்கள், ஊரக பகுதிகளை கிராம மக்களை பார்த்து சொல்கிறார்கள். குறிப்பாக தலித் மக்களை பார்த்து சொல்கிறார்கள், பழங்குடியினரை பார்த்து சொல்கிறார்கள். ஆங்கிலம் படித்தால் உலக அறிவு வந்துவிடும், ஆங்கிலம் படித்தால் மேற்கொண்டு படிக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிடும். ஆக நீங்கள் படிக்கக்கூடாது, மேற்கொண்டு அறிவு வளர்ந்து விடக்கூடாது, மேலும் மேலும் உலக அறிவு வந்து விடக்கூடாது என்று தானே சொல்றாங்க.
இந்த கூட்டத்தில் பேசிய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, தாழ்த்தப்பட்ட மக்களின் வாழ்வாதாரத்திற்கு உறுதுணையாக இருந்தது பெரியவர் இளைய பெருமாளின் அறிக்கைதான் என்று குறிப்பிட்டார். எல்லா சாதியினரும் அர்ச்சகர் ஆக வேண்டும் என இளைய பெருமாள் தனது அறிக்கையில் கூறியதன் அடிப்படையில்தான் கலைஞர் கருணாநிதி சட்டம் இயற்றினார் என்றும் தெரிவித்த செல்வ பெருந்தகை, தாழ்த்தப்பட்ட மக்கள் மட்டுமல்லாது அனைத்து சாதி மக்களும் ஆலயத்தில் அர்ச்சகராகலாம் என்ற உரிமையை பெற்று தந்தவர் ஐயா இளைய பெருமாள் என்றும் கூறினார்.
மேனாள் முதலமைச்சர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் நேரடியாக பெரியார் திடலுக்கு சென்று, உங்களுடைய மாணாக்களின் அரசு இங்கு நடந்து கொண்டிருக்கிறது, நீங்கள் போராட்ட வடிவத்தில் மூலமாக இதை பெற வேண்டிய சூழல் இங்கே இல்லை, நீங்கள் சொன்னால் நாங்கள் அதை செய்கிறோம் என்று ஒரு மாத காலத்திற்குள் இளைய பெருமாள் அறிக்கையை சுட்டிக்காட்டி தமிழக சட்டப்பேரவையில சட்டமாக்கினார்கள். எல்லா ஆலயங்களிலும் எல்லா சமூகத்தை சார்ந்தவர்களும் சாதியை சார்ந்தவர்களும் அர்ச்சகராக வேண்டும் என்ற தீர்மானம் தான் அந்த சட்ட முன்வடிவு.
வட இந்தியாவில் ராமரை வைத்து அரசியல் நடத்திய பாஜகவினர் தமிழ்நாட்டில் முருகனை வைத்து அரசியல் நடத்த முயற்சிப்பதாக குற்றம் சாட்டினார். வட இந்தியாவில் முருகனை வைத்து அரசியல் நடத்த பாஜகவினருக்கு தைரியம் உள்ளதா என்று கே எஸ் அழகிரி வினவினார்.
வட இந்தியாவில் ராமரை வைத்து ஒரு வியாபாரம் செய்தீர்கள். அந்த வியாபாரம் கொஞ்ச நாள் நடந்தது, அதன் பிறகு அது படுத்து விட்டது. இன்னைக்கு தென்னாட்டில் என்ன செய்றீங்க? முருகரை வைத்து ஒரு வியாபாரம் செய்யலாம் என்று பார்க்கிறீர்கள். ஏன் முருகரை வடநாட்டுக்கு கொண்டு போறது தானே? ஏன் வடநாட்டுக்கு கொண்டு போகல?
நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு நடக்கிற இந்த அரசாங்கம் என்பது, தமிழகத்தில் இன்றைக்கு இருக்கிற நம்முடைய கூட்டணி என்பது தலைவர் ராகுல் காந்தி அவர்களாலும் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களாலும் மத சார்பின்மை என்கின்ற நேர்கோட்டில் சிறப்பாக நடைபெறுகிற ஒரு கூட்டணி, ஒரு அரசாங்கம்.